அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் இந்த குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு இப்படி தாங்க பலன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. ஏன் அப்படின்னா இந்த ஏழு நாளுக்குள்ள ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் மிக பெரும் மாற்றங்கள் கூட வரலாங்க. ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்கும்போது ஒரு சிலருக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த நேரத்தில் நாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடங்கக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கும். இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவகிரக நாயகர்களுடைய முதல்வரான சூரியன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார் மேஷ ராசிக்காரர்களுக்கு. மேஷ ராசிக்காரர்களுக்கு இனிமே என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு முழுமையாக ஜோதிட பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான பரிகார பலன்கள் சொல்லப்படும். மேஷம் ராசிக்காரர்களுக்கு நாம் பலன்கள் பார்த்துட்ருக்கோம். வெளிநாட்டு பயணத்தின் மூலமாக பல வெற்றிகளை மேஷராசிக்காரர்கள் அடைய போகிறாங்க. முகம் திரிந்து போன நண்பர்கள் கூட மனம் திருந்தி மீண்டும் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். தங்க நகை சேர்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். சந்திரனுடைய நகர்வுகள் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மிகவும் விருப்பப்பட்டு பிள்ளைகள் படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்துவீங்க. இது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு கிடைக்குங்க. தொழிலில் புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய காலகட்டம். எதிர்பாராத வகையில் நண்பர்களிடம் மனம் வருத்தம் உங்களுக்கு உண்டானாலும் அதை சரிப்படுத்தி கொள்ளுவீங்க. மேலும் மங்கள நிகழ்ச்சிகளுக்காக அதிகம் செலவு செய்வீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய மன கஷ்டத்தை துடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்த ஏழு நாட்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு காரியத்தை நீங்கள் செய்து முடிக்க நினைச்சிங்க அப்படின்னா அதில் ஏகப்பட்ட இடையூறுகள் உண்டாகலாம். ஆனால் அதே செயல் அடுத்தவர் மூலமாக முயன்று பாருங்க, சிரமம் இல்லாமல் முடியும். தொழில்துறை ஏற்ற இறக்கமாக நடக்கும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு நன்மை தீமை கலந்த பலன்களை கொடுக்கும். கண் காது போன்ற இடங்களில் பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வெளி வட்டாரங்களில் உங்களை போற்றி புகழ்வாங்க. மேலதிகாரிகளுடைய கோபம் உங்களுக்கு மன சங்கடத்தை கொண்டு வந்து தரும். தகப்பனார் உடல்நிலையில பாதிப்பு உண்டாகலாம். விபத்துகள் ஏற்பட அதிகமான வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல புதிய எல்லையை எட்டுவீங்க. எதிரிகள் பணிந்து நடப்பாங்க. சுக்கிரன் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. உங்களுடைய உதவிக்காக பலர் காத்திருப்பாங்க. கடவுள் பக்தி அதிகரித்து குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. திடீரென வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீங்க. மேலும் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மிதுனம் ராசி.
வரவுக்கு மேலே செலவுகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். பணத்தட்டுப்பாடு உண்டாகலாம். ஆனால் இறைவன் அனுகிரகத்தால் எப்படியாவது பணம் வந்து உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். மேலும் வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நடக்குமா என்று நினைத்த காரியங்கள் கூட தடையில்லாமல் நடந்து சந்தோஷத்தை கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீண்ட காலமாக தொந்தரவு செய்த நோய் அகலும். ஆன்லைன் வர்த்தகங்கள் சூடு பிடிக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத காரியங்களில் பட்டும் படாமலும் நடந்துக்கிறது தாங்க நல்லது. குடும்பத்தில் உங்களுக்கு இதுதான் நன்மையை ஏற்படுத்தும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு நல்ல காரியங்களில் நல்ல ஒரு விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கடகம் ராசி. குடும்ப பொறுப்புகளை உணர்ந்து செயல்படக்கூடிய நேரமாக உங்களுக்கு இருக்குங்க. பிள்ளைகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பீங்க. மேலும் மனைவியினுடைய மனம் கோணாமல் நடந்து கொள்வீங்க. பக்குவமாக செயல்பட்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் நன்றாக இருக்கிறது. புதிய முதலீடுகள் செய்வீங்க. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழில் மூலமாக அமோகமான லாபத்தை பார்ப்பீங்கன்னு சொல்லலாம். குடும்பத்துல புதிய ஜீவன் உருவாகும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமானதா இருக்கும். கடன் தொல்லைகள் அகலும். சிலருக்கு திருமணம் கைகூடி வரும். கண்டதை சாப்பிட்டு வயிற்றை கெடுத்து கொள்ளாதீங்க. ராகு எட்டாம் இடத்துல இருக்காரு. தந்தையிடமிருந்து தொழிலுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கும். சகோதர சகோதரிகளுக்கு பண உதவி செய்யக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு தலைக்கு மேலே வெள்ளம் உங்களுடைய போனால் சான் என்ன முளம் என்ன அப்படிங்கிற மனநிலையில தொழிலை நடத்துவீங்க. மேலும் கட்டிய மனைவி கிட்ட நல்ல விதமாக நடந்து கொள்ளவில்லை என்றால் பெட்டியை தூக்கி கொண்டு பிறந்த வீட்டுக்கு போவீங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் நல்ல ஒரு பலன்களையே உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண்பீங்க. ஆடல் பாடல் போன்ற விருப்பமான நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சிகளில் மனம் ஈடுபட்டு இன்பமான பொழுதை கழிப்பீங்க. எதிர்பாராத வகையில் பொருள் வரவும் உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் என்னதான் தைரியசாலியாக இருந்தாலும் மனதில் ஏதாவது ஒரு கவலை உங்ககிட்ட இருக்குங்க. உறவுகளில் உள்குத்து வேலை நீங்கள் செய்யாதீங்க. மேலும் அரசாங்க அதிகாரிகள் ஆதரவோடு நடந்து கொள்வாங்க. தனியார் துறை ஊழியர்கள் உழைப்புக்கேற்ற சன்மானம் பெறுவாங்க. மேலும் திருமணம் ஆகவில்லையே அப்படின்னு கவலையில் இருந்தவங்களுக்கு இனிமே திருமணம் கைக்கூடிய கூட வேண்டியதாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் அகலும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சில் பட்டதடா என்ற வித்தியாசமான மனப்போக்கில் நீங்கள் வாழ்க்கையை நகர்த்துவீங்க. அனாவசியமான கோபங்களை அறவே ஒதுக்கி விடுறது நல்லதுங்க. சந்திர பகவானுடைய இடமாற்றம் உங்களுக்கு எழுச்சியான பலன்களை கொண்டு வரும். பெரியோர்களுடைய பாராட்டும் மேலதிகாரிகளுடைய அனுகிரகமான நட்பும் வியாபாரத்திற்கு பெரும் உதவியாக இருக்கும். பொன்னும் பொருளும் சேர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியை உருவாக்கும். சிறு ஆரோக்கிய கெடுதல் உங்களுக்கு ஏற்பட்டாலும் கூட உரிய நேரத்தில் மருத்துவர்களை அணுகி சரி செய்து கொள்வீங்க. தீய பெண்களிடம் நட்பை கைவிடுவது நல்லது. இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு அவமானத்தில் தலை குனிந்து நிற்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கலாம். பந்தக்கால் நட்டு திருமண வைபவங்களை நடத்துவீங்க. மேலும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவார். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வேலை காரணமாக வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் திட்டம் போட்டு செலவுகள் செய்யல அப்படின்னா பண தட்டுப்பாடு தலைக்கு மேலே தாண்டவமாடும். மனைவி மக்கள் கூட உங்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ள மாட்டாங்க. மேலும் நியாயமான கருத்தாக இருந்தாலும் அதை நண்பர்களிடம் திணிக்காதீங்க. அதனால குண மாறுபாடு ஏற்பட்டு வினோதங்கள் உண்டாகலாம். சந்திர பகவானுடைய சஞ்சாரம் சில நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய நீங்க தாழ்ந்த நிலையில இருக்கும் ஒருவரிடம் பணிந்து போக வேண்டியது சிக்கலான காலகட்டங்களை உருவாக்கலாம். வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற நிலையில கடன் வாங்கி கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். குடும்பத்துல ஏற்படக்கூடிய குழப்பம் கொஞ்சம் கொஞ்சமா மறையக்கூடிய காலகட்டமா இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்கள். செலவுகள் கட்டுக்குள்ள அடக்கி இருக்கக்கூடிய வியாபாரத்துல அதிரடியான நிகழ்ச்சிகளை நீங்க நடத்துவீங்க. மேலும் உங்களுக்கு இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. வெளிநாட்டில் இருந்து கடிதங்கள் மூலமா வியாபாரம் சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சண்டைகள் எல்லாமே மறையும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் தொழில் துறையில அதிக அக்கறை செலுத்தி மற்றவர்களை வியக்க வைப்பீங்க. ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு செய்வீங்க. கேது பத்தாம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் தேடி வரும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு பெற்றோர்களுடைய மனம் குளிரும்படி குடும்பத்துல சுபகாரியங்களை நடத்துவீங்க. மேலதிகாரிகளுடைய அன்பை பெறுவது சற்று கடினம். சகோதரர் ஒருவரால உங்களுக்கு பண செலவு ஏற்பட்டு தேவையில்லாத அலைச்சலும் உண்டாகும். சந்திரனுடைய இடமாற்றம் சங்கடங்களை நிவர்த்தி செய்யும். வியாபாரத்துல இருந்த சிக்கல்கள் விலகும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாக இருக்கும். கமிஷன் வியாபாரம் உங்களுக்கு லாபம் கொளிக்கும். இது மட்டும் இல்லாம சமயத்துக்கு தகுந்தாற் போல நடந்து விரோதிகளினுடைய திட்டங்களை முறியடிப்பீங்க. ராகு மூன்றாம் இடத்துல இருக்காரு. உறவினர்களுடன் இருந்த பிரச்சனையை சரி செய்து சுமூகமான நிலையை உருவாக்குவீங்க. அரசாங்கத்துல புகழும் செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலமா நன்மைகள் உண்டாகும். இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். மன நிம்மதி கெட்டு போகலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி சாதகமானதாக இல்லை. சூதாட்டம் போன்ற மேஷம் மேஷம் வெளிநாட்டு பயணத்தின் மூலமா உங்களுக்கு பல வெற்றிகளை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். முகம் திரிந்து போன நண்பர்கள் கூட உங்களுக்கு திரு உங்கள் உங்க கூட மனம் திருந்தி வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். கடன் தொல்லைகள் நீங்கும். பழைய கடன்களை வசூல் பண்ணுவதில் அக்கறை காட்டுவீங்க. மங்கள நிகழ்ச்சிக்காக அதிகம் செலவு செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க எந்த ஒரு விஷயத்திலுமே நிதானமாக நடந்து கொள்வது மிகவும் நல்லது.
அடுத்ததாக கும்பம் ராசி. வியாபாரத்தை எப்படி நடத்த போகிறோம் என்ற கவலை மனதை விட்டு அகலக்கூடிய காலகட்டம். தொழிலில் எதிர்பார்த்த அளவு இல்லை அப்படின்னாலும் சிறிது முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். குடோன்ல இருக்கக்கூடிய பொருள்கள் மீது அதிக கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. அதிகப்படியான நகைகளையோ ரொக்கமாக பணத்தையோ வீட்டில் வைக்க வேண்டாம். மேலும் உங்களுக்கு கவனத்தை சிதற விடாம பணியிடத்துல வேலை செய்யறது நல்லது. மேல் அதிகாரிகள் கழுகு போல பார்த்து கொண்டிருப்பாங்க. பெண்கள் மூலமாக பொருள் வரவு உங்களுக்கு உண்டாகலாம். நண்பர்களுடைய உதவி கண்டிப்பாக கிடைக்கும். சனி இரண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மீனம் ராசி. வீட்டு பெண்களுடைய நச்சரிப்பால நகை வாங்குவீங்க. அதனால கண்ட இடத்துல கடனும் வாங்குவீங்க. மேலும் தெய்வ பக்தியில மனதை செலுத்தி தைரியமாக செயல்பட வேண்டிய வாரம் வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். வீண் தொல்லைகள் வந்து வந்து அகலலாம். உறவுகள் விஷயத்துல கோபத்தை விலக்கிவிட்டு அனுசரணையாக நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. நில விற்பனையில நல்ல லாபம் பார்ப்பீங்க. விரும்பிய நண்பர்களுடனும் நெருங்கிய உறவினர்களுடனும் விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. அதனால மேலும் உங்களுக்கு சிறப்பாக வேலை மாற்றத்தால வெளியூர் செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. மனக்கசப்பான விஷயங்கள் எல்லாமே மறைய போகுது. நன்றி நண்பர்களே.